உங்கள யாரு முதல்ல உரிய அடிக்க போறது?
நான் அடிக்கிறேன், ஏன்னா நான் தானே ஜெயிக்க போறவன்.
ஆனா ஒரு விஷயம், உங்க 4 பேராலையும் அந்த உரிய அடிக்க முடியலன்னா உங்க குள்ளர் இனத்துக்கே அவமானம்.
அந்த கவலை உனக்கு வேண்டாம். இவங்க 3 பேரும் அடிக்க முடியலனா கூட சரி, நான் அடிச்சு என் குள்ள மானத்தை காப்பாத்துறேன்.
கிழிச்ச நான் விட்டா தானே நீ அடிக்கிறதுக்கு. மூசா, அந்த கம்ப கூட.
இந்தா.
இப்ப பாருங்க. ஜெய் ஜக்கம்மா.
ரெடியா மம்முட்டியா?
ரெடி. என்னால முடியலப்பா.
புச்சுக்கு புச்சுக்கு.
முடியல முடியல
மம்முட்டியா, நீ ஆடுன்னு முடிவாச்சு வா.
நீ போயிட்டு அடுத்த ஆள் அனுப்பு.
அவங்கிட்ட கொடு.
டேய் இப்ப பாரு.
போ போ. ஆ ஆ போ. ஏய்.
ஆமா, ஐயோ, ஆமா, கை கால் எலும்பெல்லாம் கரண்டு போச்சுடா.
ஏய் இப்ப பாரு.
அடுத்தது நீதானே?
என்ன மாதிரி உங்க யாருனாலும் அடிக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். இப்போ நான் போய் அடிக்கிறேன், நீங்க நின்று வேடிக்கை பாருங்க. கொண்டா. Hi, come on.
டேய், போற போக்க பார்த்தா அடிச்சுடுவான் போல இருக்கு.
கபடி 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 கபடி. இரு இரு இரு. உன்னை விட மாட்டேன்.
குட்டை, உன்னால அடிக்க முடியாதுடா. நீதானே சிங்கம்னு சொன்ன. அசிங்கம்டா, அசிங்கம். என்ன அடிச்சிட்டியா?
என்ன, உங்க யாராலையும் அடிக்க முடியலையா? உங்க இனத்தோட மானம் அவ்வளவுதானா?
டேய், நாம ஒருத்தர ஒருத்தர் 4 பேர் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டு நம்ம குல மானத்தையே கெடுத்துருவோம் போல இருக்க. இப்ப என்ன பண்றோம் தெரியுமா? 4 பேரும் ஒண்ணு சேர்றோம், அந்த உரிய அடிக்கிறோம். மூசா, இப்படி சூடு.
அப்படி சுத்தி நில்லுங்கடா. ம், அப்படிதான், அப்படி நில்லு. இரு இரு இரு.
நேத்து பாத்தியடா.
மம்முட்டியா, ஏறு ஏறு.
இருடா இருடா, மெதுவாடா, பாத்து. அப்படியே எழுந்துரு, அப்படியே எழுந்துரு, மெதுவா மெதுவா எழுந்துரு. அப்படிதான். இப்ப பாரு.
மானமே உன் கையில தான் இருக்கு.
ஜெயிச்சிட்டோம், அடிச்சிட்டோம். மூசா பாத்தியா, எங்களால முடியாதுன்னு சொன்னல, பாத்தியா?
நீங்க தனித்தனியா இருக்கும்போது இந்த உரிய உங்களால அடிக்க முடிஞ்சுதா?
இல்ல.
இதுல இருந்து உங்களுக்கு என்ன புரியுது?
என்ன புரியுது?
என்ன புரியுது?
நீங்க தனித்தனியா இருக்கும்போது உங்களுக்கு எந்த சக்தியுமே கிடையாது. 4 பேரும் ஒன்னா சேர்ந்தாதான் பலமே. அப்பதான் நீங்க எதையும் செய்ய முடியும். இதுல எதுக்கு நான் பெரியவனா நீ பெரியவனான்னு போட்டி? 4 பேரும் ஒற்றுமையா இருங்க. இது அழகு. இப்ப போங்க.
வாங்கடா போலாம்.
ஆ, பாய்.
சிவராமன், சிவராமன், பரிதாபப்படுறதுக்கோ வருத்தப்படுறதுக்கோ இதுல எந்த நியாயமும் இல்லாததுனால தயக்கம் இல்லாம சொல்றேன். ஜனாதிபதிக்கு நீ அனுப்பியிருந்த மனு அவர் ஏத்துக்காததுனால திரும்பி வந்துடுச்சு. சோ உன்னோட தூக்கு தண்டனை கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஜட்ஜ்மெண்ட் படி வர்ற வியாழக்கிழமை காலையில சூரிய உதயத்துல உன்னோட அஸ்தமனம், அதாவது உன்னை தூக்கில போட போறோம். சிவராமன், என்னாச்சு? சிவராமன், சிவராமன், சிவராமன்.
Sivaraman, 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 Sivaraman.
அழகம்மா.
செல்வி, கடைசியா நாம பண்ண முயற்சியும் வீணா போயிடுச்சுமா. ஜனாதிபதிக்கு அனுப்பிச்ச கருண மனு திரும்பி வந்துடுச்சு. அப்பாவுக்கு தூக்கு தண்டனை உறுதியாயிடுச்சு.
அப்பா அப்பாவை தூக்குல போட்டுருவாங்களாம்மா?
ஆமாமா, ஆமா. உங்க அண்ணன் ரகுவ எந்த நேரத்துல இந்த வயித்துல சுமந்து பெத்தனோ, அவன் கெட்ட எழுஞ்சு செத்ததும் இல்லாம ரெண்டு உயிர்களையும் போக்கடிச்சு இப்போ உங்க அப்பாவையும் தூக்கல போட வச்சுட்டான். தவம் இருந்து பெத்த பிள்ளையே எனக்கு தலை கொள்ளிய ஆயிட்டானே. அந்த மனுஷனு போன பிறகு நான் எப்படி உன்னை வளர்த்து ஆளாக்கி ஒருத்த கையில புடிச்சு கொடுக்க போறேன்னு எனக்கே தெரியலம்மா. கடவுளே.
வாங்க, சீக்கிரம் வாங்க, ஃபாஸ்ட்.
அம்மா,
யோ, நீ அந்த பக்கமே பாரு.
Okay sir.
நீ இந்த பக்கம் தேடியா?
Yes sir.
மூளை முடுக்கு ஒண்ணு விடாம தேடுங்க. அவன் இங்கதான் இருந்தாகணும்.
யார தேடுறீங்க? என்ன பண்றீங்க?
நல்லா தேடுங்க.
உங்களை தான் கேக்குறேன், தயவு செஞ்சு சொல்லுங்க, என்ன பண்றீங்க?
யார தேடுறோன்னு உனக்கு தெரியாது?
தெரியாது.
கொலகாரன் குடும்பமாச்சே, நல்லாவே நடிக்கிறீங்க.
ஊருக்குள்ள தலை காட்ட முடியாம 3 மாசமா வீட்டுக்குள்ளே முடங்கி கிடந்து அழுது அழுது செத்துக்கிட்டு இருக்கோம். இன்னொரு பூகம்பத்தை தாங்கிக்க உடம்புலயும் சரி மனசுலயும் சரி எங்களுக்கு தெம்பு இல்ல. தயவு செஞ்சு சொல்லுங்க, இங்க யார தேடி வந்திருக்கீங்க?
உன் புருஷனை தான் தேடிக்கிட்டு இருக்கோம். சிவராம ஜெயில இருந்து தப்பிச்சிட்டான்.
ஐயோ கடவுளே,
தபார், இந்த அழுது ஆர்ப்பாட்டம் பண்ற வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம்.
சார், அங்க யாரும் இல்ல.
சொல்லு, சிவராமனை எங்க ஒளிச்சு வச்சிருக்க?
கடவுளே, இங்க பாருங்க, அவர் தப்பிச்ச விஷயமே இப்ப நீங்க என்கிட்ட சொல்லிதான் தெரியும். அவர் இங்க வரலங்க.
ஆமா சார், சிவராமன் இங்க வந்த மாதிரி எந்த தடையும் இல்லை சார்.
இல்லையா, கண்டிப்பா சிவராமன் இங்க தான் வருவான். அப்படி அவன் வந்தா ஒழுங்கா ஸ்டேஷன்ல வந்து சரண்டர் ஆக சொல்லுங்க. நாங்களா தேடி கண்டுபிடிச்சோம், கண்ட இடத்துல சுற்றுவோம். ஜாக்கிரதை. வாங்கய்யா.
என்னங்க, ஏன் இப்படி பண்ணிட்டீங்க?
இல்லம்மா, அப்பா நமக்காக தான் ஜெயில இருந்து தப்பிச்சிருப்பாரு.
யாருக்காக தப்பிச்சிருந்தாலும் போலீஸ்காரங்களை பொறுத்த வரைக்கும் தப்பிச்சது தப்பு தானே செல்வி. சப் இன்ஸ்பெக்டர் சொன்னது கேட்டேல, கண்ட இடத்துலயே சுடுவாங்களாம். வேண்டாமா, அப்பா நம்மள தேடி இங்க வந்து நம்ம கண்ணெதிரிலேயே அவர் சாக வேண்டாம். அவர் இங்க வரதுக்குள்ள நாம இங்க இருந்து போயிடலாமா?
என்னம்மா சொல்ற? நாம எங்க போறது?
கடவுள் இருக்காருமா, கடவுள் விட்ட வழி.
Okay, please call me later.
May I come in sir?
Yes, வாங்க மிஸ்டர் கோதண்டம், உட்காருங்க.
சார், It's okay sir.
உங்களை நான் ஒரு முக்கியமான கேஸ் சம்மந்தமாக இங்கே வர சொன்னேன்.
சார்.
இன்னைக்கு காலையில் சென்ட்ரல் ஜெயிலில் ஜெயிலரையே அடித்து போட்டுட்டு 2 கொலை பண்ண சிவராமங்கிற தூக்கு தண்டனை கைதி தப்பிச்சு போயிருக்கான்.
எஸ் சார், நானும் கேள்விப்பட்டேன்.
அத்தனை போலீஸ் ப்ரொடெக்ஷன் இருக்கிற அந்த இடத்துல இருந்து அவன் எப்படி தப்பிச்சு போனான்னு தான் எனக்கு தெரியல.
ஒருவேளை உள்ள இருக்கிறவங்களே அவனுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கலாம் இல்லையா sir?
Anyway, departmental enquiry has already started. உண்மை கூடிய சீக்கிரத்தில் வெளியே வந்துடும். நான் உங்களை எதுக்காக இங்கே கூப்பிட்டேன்னா, தப்பிச்சு போன சிவராமனை தேடி கண்டுபிடிச்சி அரெஸ்ட் பண்ணணும். அதுக்காக டிபார்ட்மெண்ட்டில் ஒரு தனி படையே அமைச்சிருக்கோம். அதை நீங்கள் தான் லீட் பண்ணுறீங்க.
Thank you very much sir.
அப்புறம் சிவராமனை பற்றின அத்தனை டீட்டெயில்ஸும் இந்த ஃபைலில் இருக்குது.
Sir,
Go through and find him immediately.
yes sir.
All the best.